எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குதுன்னே தெரியலங்க. நான் இன்னைக்கு எயிட் தேர்ட்டிக்கெல்லாம் வேலையிலேருந்து வந்துட்டேங்க. அவன் மெசேஜ் பண்ணியிருந்தான், எனக்கு என்னன்னே தெரியல, ரொம்ப முடியல மம்மி அப்படின்னு. அதனால தான் நான் முன்னாலே கேட்டுட்டு வந்துட்டேங்க. வந்த உடனே அவனை கூட்டிகிட்டு பக்கத்தில் இருக்கிற கிளினிக்கு நான் போவேன்ல, அங்கே போனேன். சின்ன பையனுக்கு எப்போவுமே ஆட்டோ வச்சுப்பேன், ஏன்னா அவனுக்கு சுத்தமாக நடக்க முடியாது. ஆட்டோவுக்காக வெயிட் பண்ணோம், வரல. அதனால நம்ம நடந்தே போயிடலாம் அப்படின்னு இவன் சொன்னான். சரின்னு நாங்கள் ரெண்டு பேரும் நடந்தே போக ஆரம்பிச்சிட்டோம். கிளினிக் பக்கத்தில் தான் இருக்குது. Liver test, abdominal test, urine test, செஸ்ட்டுக்கு வந்து எக்ஸ்ரே, இது எல்லாமே சொல்லியிருக்காங்க. என் மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. நான் என்ன தான் பண்ணுறதுனே எனக்கு தெரியல. மறுபடியும் மறுபடியும் நான் உடஞ்சி போகிற மாதிரி தான் எல்லாமே நடக்குது. எந்த பிள்ளையுமே ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போய் ட்ரீட்மெண்ட் பண்ணுற மாதிரியான நிலமை நமக்கு வரவே கூடாது. அது சின்ன பையனுக்கு ஆல்ரெடி நான் பண்ணிகிட்ருக்கேன். பெரியவன் நல்லா தான் இருக்கான்னு நான் நினச்சிட்டு இருந்தேன். அவன் நல்லா தான் இருப்பான். மெடிசன் டெம்பரவரிக்கு கொடுத்துருக்காங்க. இந்த டெஸ்ட்டை எடுத்துகிட்டு வந்துட்டு என்ன ரிப்போர்ட்டில் வருதுன்னு பார்த்துட்டு மெடிசன் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவனுக்கு பிபி வந்து one twenty four bar sixty இருக்குங்க. இது நார்மல் தானே? சின்ன வயசுலேருந்தே நானே எனக்கு என்ன தெரியுதோ அந்த சாப்பாடுகளை கொடுத்து நான் வந்து வளர்த்தேன். முடிஞ்ச வரை நான் எப்போவுமே வந்து வெளியில் வாங்கி கொடுக்க மாட்டேன். என் கையால் நான் என்ன செய்கிறேனோ அதை தான் கொடுத்தேன். நான் தான் ஏதோ பெரிய தப்பு பண்ணிட்டேன், பையனை சரியாக நான் கவனிக்கலையோ, எனக்கு வளர்க்க தெரியலையோ, நான் சரியாகவே ரெண்டு பேரையும் வளர்க்கலையோன்னு எனக்கு ஒரே குற்ற உணர்ச்சியாக இருக்குங்க. யாரும் எதுவும் நினச்சிக்காதீங்க. என்னால் முடியல, மனசு சுத்தமாக சரியில்லாமல் போச்சு. அதனால் வந்த உடனே வெறும் கஞ்சி மட்டும் போட்டு கொடுத்தேன், வரகு கஞ்சி. அதை அவங்க சாப்பிட்டுட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு வயிற்றுக்கு அதுதான் கொஞ்சம் இதமாக இருக்கும்னு நினச்சி தான் கஞ்சி போட்டு கொடுத்தேன். இந்த வீடியோவை நான் போட்டிருக்க மாட்டேன். ஆனால் எனக்கு ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது. நாளைக்கு டெஸ்ட் எடுத்து பார்த்தா எனக்கு ஒரு நம்பிக்கை, அவனுக்கு பெரிய அளவில் பிரச்சனை இருக்காது அப்படின்னு. ஏன்னா அவனுக்கு மோஸ்ட்லி நாங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு போனதே கிடையாது. அவன் ஹெல்த்தியாக இருக்கான்னு தான் நான் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் இப்போ லேட்டஸ்ட்டாக ரொம்ப மெலிஞ்சு போயிட்டுருக்கான். மற்றபடி இந்த கிளைமேட்டில் கோல்ட் ஆகும் பார்த்தீங்களா, அது மாதிரி கொஞ்சம் சளி பிடிச்சிருந்ததுங்க. சுத்தமாக அவனுக்கு சாப்பிட முடியல, எதுவுமே அவனால் சாப்பிட முடியல. எந்த சாப்பாடு கஞ்சி கொடுத்தா கூட அவனால் குடிக்க முடியல, அந்த மாதிரி ஆயிட்டு இருந்தது. அப்போ நானே சொல்லிக்கிட்டு இருந்தேன், வாய்வு பிரச்சனையாக இருக்கும், அதனால தான் இப்படி இருக்குன்னு நினைக்கிறேன் அப்படின்னு நானே சொல்லிக்கிட்டு இருந்தேன். இந்த வாரம் ஃபுல்லாக ஸ்டெதஸ்கோப்பை வச்சு பார்த்தாங்க. பார்த்துட்டு உடனே சொன்னாங்க, எக்ஸ்ரே ஒன்று எடுத்து பார்க்கலாம் லங்ஸுக்கு அப்படின்னு சொல்லிட்டாங்க. அவனுக்கு லங்ஸுக்கு எக்ஸ்ரே எழுதி கொடுத்துருக்காங்க.
அதுக்கப்புறம் அப்டமினல் எடுக்க சொல்லியிருக்காங்க. அதோட லிவரோட ஃபங்க்ஷன் எப்படி இருக்குன்றதையும் பார்த்துடணும்னு சொன்னாங்க. அதுக்கப்புறமா யூரின் டெஸ்ட் எழுதி கொடுத்துருக்காங்க, பிளட் டெஸ்ட் ஒன்று எழுதி கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே எடுக்கணும் அப்படின்ட்டுருக்காங்க. இதெல்லாம் இந்த டைமில் தேவையா அப்படின்றது எனக்கு ஒரு குழப்பமாக இருந்தது. நல்லா தானே இருக்கான் அப்படின்றது என்னோட மைண்டுக்கு தோணுது. சின்ன பையன் விஷயத்துல நான் நிறைய பாடம் கற்றுக்கிட்டேன். இவனுக்கு ஒன்றும் இருக்காதுன்னு ஒரு மனசுக்குள்ளே தோணுனாலும் நிறைய பயமும் இருக்குது. கடவுளே, எனக்கு எனக்கு ரொம்ப முடியாமல் போயிட்டுருக்குங்க இந்த மாதிரியான பிரச்சனையில். சின்ன பையன் மட்டும்தான் பிரச்சனையாக இருந்தான். பெரிய பையன் ஓரளவுக்கு நல்லா இருக்கான். அவன் பார்த்துப்பான் அவன் பார்த்துப்பானே நினச்சிட்டு இருந்தேன். பெரிய பையனுக்கு ஏதாவது பிரச்சனை அப்படின்னா என்னால் சத்தியமாக தாங்கிக்க முடியாது. அவ்வளோதான், என்னால் ஒரு இன்ச் கூட தாங்கிக்க முடியாது. நான் உடம்பு நான் வாழ்கிறதே ரொம்ப கஷ்டமாக போயிடும். இப்போ எனக்கு பணம் மட்டும்தான் பிரச்சனை அப்படின்னா எப்படி சம்பாதிக்கலான்னு யோசிக்கலாம். ஆனால் பிள்ளைங்க ஆரோக்கியமாக இல்லாமல் போகிறாங்க அப்படின்றப்போ நான் எப்படி நிம்மதியாக இருக்க முடியும்? நைட்டு தூங்குறப்ப கூட பையன் வந்து தூங்காமல் இருக்கிறது, மூச்சு விடுறதுல சிரமப்படுறான். இதெல்லாம் கண்ணால் பார்க்குறப்ப எப்படி நான் நிம்மதியாக தூங்க முடியும்? இந்த வீடியோ நைட்டு ரெண்டரை மணிக்கு நான் எடுத்துக்கிட்டு இருக்கேன். நீங்கள் வீடியோ பார்க்குறது எனக்கு ரொம்ப பெரிய உதவியாக இருக்கும். அதை மட்டும் எனக்காக செய்யுங்க. டாக்டர் எழுதி கொடுத்த டெம்பரவரி மருந்தை நான் வாங்கிட்டு வரலைங்க. நான் நாளைக்கு காலையில் டெஸ்ட் எடுக்கிறதுக்கு அவனை கூட்டிகிட்டு போகிறேன். நாளை கழிச்சு தான் டாக்டரை பார்க்க முடியும். சாட்டர்டே வர சொன்னாங்க. நாளைக்கு ஒரு மீட்டிங்க்கு போகிறாங்களாம். பார்த்துட்டு அதுக்கப்புறம் என்ன மெடிசன் எழுதி கொடுக்குறாங்களோ அதை நான் கண்டினியூ பண்ணுறேன். மோஸ்ட்லி பெரிய ப்ராப்ளமாக இருக்கக்கூடாது அப்படின்றத வேண்டிக்கங்க. சின்ன பையனுக்கு இப்படி ப்ராப்ளம் இருக்கிறதுனால பெரிய பையனுக்கு ஏதாவது ப்ராப்ளம் இருக்குமோன்னு டாக்டர் நினைக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா சின்ன பையனோட ஹிஸ்ட்ரி டாக்டருக்கு தெரியும். அதனால தான் இதெல்லாம் எழுதி கொடுத்துருப்பாங்களோ, இல்லை இவனுக்கும் ஒரு தடவை செக் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி நினச்சிருப்பாங்களோன்னு எனக்கு தோணுது. நான் சாதாரணமாக டேப்லெட் கொடுப்பாங்க, வாங்கி கொடுத்துட்டு அப்படியே நம்ம வந்துடலாம் அப்படின்னு நினச்சேன். எல்லாரும் ப்ரே பண்ணிக்கோங்க. என் பிள்ளைங்க தான் எனக்கு உலகமே. அவங்க ஆரோக்கியமாக இருந்தால் மட்டும்தான் நான் நிம்மதியாக இருக்க முடியும். அவங்களுக்கு ஏதாவது பிரச்சனைனா என்னால் சத்தியமாக நிம்மதியாக இருக்க முடியாது. வாழ்கிறதே கஷ்டமாயிரும். இந்த வீடியோ போடுறல்ல, இதில் உங்ககிட்ட சொன்னதில் ஒரு ஆறுதல் கிடைக்கும். அது இல்லாமல் இந்த வீடியோ போடுறதுனால எனக்கு எனக்கு ஒரு ஒரு டாலராவது ஆட் ஆகும். அதுக்காகவும் தான் பிள்ளைங்களை எப்படி வளர்க்குறதுன்னு எனக்கு தெரியலைங்க. மனசு ஃபுல்லாக பாரமாக இருக்குது. அதனால தான் எமோஷ்னலாக பேசிட்டேன். அவனுக்கு குவார்டர்லி எக்ஸாம் நடந்துட்டுருக்குங்க. அவனுக்கு மண்டே மேக்ஸ் எக்ஸாம் இருக்குது. அதுக்கு ரிவிஷனுக்கு தான் த்ரீ டேஸ் இருக்குது அவனுக்கு. எனக்கு இந்த மாதிரியான வீடியோக்கள் போடணும்னு எனக்கு விருப்பமே இல்லைங்க. நான் சந்தோஷமாக போடணுன்றதுக்காக தான் லாஸ்ட் வீக்கெல்லாம் நான் சந்தோஷமான வீடியோக்கள் எல்லாம் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணேன். படுத்தா தூக்கம் வரல, அவ்வளோ ஸ்ட்ரெஸ் ஆகுது, பயம், என்ன பண்ண போகிறோம், எப்படி நம்ம மேனேஜ் பண்ண போகிறோன்ற ஒரு பயம்.
நிறைய கவலையாக இருக்குது, நிம்மதியே இல்லைங்க. அதனால தான் சொல்லிட்டேன், நான் உங்களை கஷ்டப்படுத்தணும்னு நினைக்கவே இல்லை. நான் சோகமாக வீடியோ போடணும், நான் அழுதுட்டு வீடியோ போடணும்லாம் நான் நினைக்கவே இல்லைங்க. ஆனால் அது என்னோட லைஃப்பில் டெய்லியுமே நடந்துக்கிட்டே தான் இருக்குது. எவ்வளோ கஷ்டங்கள் வந்தாலும் என்னோட பசங்களுக்காக நான் எல்லாத்தையுமே கடந்து போயிட்டுருக்கேன். எல்லாமே சரியாயிரும், எல்லாமே சரியாயிரும்னு ஒரு பாசிட்டிவாக யோசிச்சுட்டு தான் நான் கடந்து போயிட்டுருக்கேன். என் பிள்ளைங்க ரெண்டு பேரும் ஆரோக்கியமாக இருந்தால் அதுவே எனக்கு பெரிய சந்தோஷங்க. வேறு எதுவும் எனக்கு பெருசாக தேவைப்படாது. எனக்கும் என் உடம்புல நிறைய பிரச்சனை பண்ணிகிட்ருக்கு. நான் அதுக்கும் டாக்டரை போய் பார்க்கல. எந்த ஒரு நெகட்டிவான விஷயத்தையும் என்னால் கேட்டுக்கவே முடியாது, தாங்கிக்கவே முடியாது என்னால். அவனுக்கு எல்லார் மாதிரியும் சாதாரண ஒரு சளி பிரச்சனை மட்டும்தான் இருக்கணும், வேறு எதுவுமே இருக்கக்கூடாது.